ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஜஸ்ட் சைஸ் வந்து 50 to 50 இருக்குது. ஸோ எனக்கு வந்து எங்கே தைச்சாலுமே எனக்கு ப்ளவுஸு ஃபிட்டிங் இல்லைங்க, நானாக தைச்சனாலும் எனக்கு வந்து முன்கப்பெல்லாம் சரியாக வரலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து லைஃப்பில் ரொம்ப க்ரோத் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டான கட்டிங் வந்து ஸ்டிச்சிங் நம்ம இன்றைக்கி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ நோட்டில் நான் எழுதியிருக்கிறத காட்டுறேன். இது கிளைண்ட்டோடது தான். வாங்க வீடியோக்குள்ளே.
அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய மெஷர்மெண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எழுதி வச்சுக்கணும். இப்போ நம்ம மெஷர்மெண்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து உயரம் வந்து நம்ம எப்பயும் போல தான் எல்லாத்துக்கும் 14 எடுக்கிறோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்ம 14.25 எடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நெஞ்சு, அதாவது ஜஸ்ட்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 52 அப்படின்னா இதில் இருந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் 2 இன்ச்சஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும் எக்ஸ்ட்ரா தையலுக்காக. இப்போ அப்பர் ஜஸ்ட் இடுப்புங்கிறது வந்து அப்பர் ஜஸ்ட்டோட நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன் இவங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 50, இந்த இடம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 32, 27, 28 பார்த்திங்கன்னா உங்களுக்கு 36, 34. இந்த நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த இடுப்பு அப்பர் ஜஸ்ட்டோட அளவை தான் நம்ம வந்து சைஸ் நம்ம வந்து இந்த மாதிரி வேரியேஷன் ஆகும். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 50, அதாவது just size 52, upper chest size வந்து பார்த்திங்கன்னா 50. இப்போ ஷோல்டர் பகுதி, ஷோல்டர் வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே எப்படி நம்ம 2.5 எடுக்கிறோமோ ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் 2.5 இன்ச் எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோல் அக்குள் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோலோட சுற்று அளவு இவங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னா 21.5 இருக்குது. ஸோ இதில் இருந்து நம்ம 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அதே மாதிரி முன்னாடி கழுத்து பகுதி வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப லோ நெக்காக நீங்கள் கொடுக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து 6.5 7 கூட வைக்கலாம் சில பேர்த்துக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6.5 மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் நம்ம லோ நெக் கொடுத்துட்டோம் அப்படின்னா கப் சைஸ் வந்து கீழே இறங்கிக்கும். ஸோ அதனால் வந்து கரெக்டாக நம்ம 6.5 கொடுக்கணும். அதே பின்னாடி இவங்களுக்கு வந்து இறக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா பின்கழுத்து வந்து கண்டிப்பாக நம்ம வந்து 10 இன்ச்சு தான் கொடுக்கணும். 10 to 10.5 கூட கொடுக்கலாம். நீங்கள் அதுக்கு கீழேயே நீங்கள் கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 இன்ச்சு அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 10 எடுக்கிற இடத்துல நீங்கள் 8, 7, 9லாம் வச்சுட்டிங்கனாலும் அவங்களுக்கு வந்து நெக்கு வந்து கீழே கழுண்டு வர்ற மாதிரி முன்னாடி வந்து ஜஸ்ட்டு இறங்கிக்கிட்டே வரும். ஸோ அதனால் நீங்கள் பின்னாடி வந்து லோ நெக்காக நீங்கள் வச்சுக்கோங்க.
இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை அளவு. கை அளவு வந்து இவங்களுக்கு எப்பயுமே வந்து 7 இன்ச்சு எடுக்கணும். இதில் வந்து இன்னொன்று என்னென்னா நம்ம கை இந்த சைடு எப்பயும் அதை நான் உங்களுக்கு கட்டிங்கில் காட்டுறேன், இதில் என்ன நம்ம கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்ட்டு. இங்கே நம்ம கையோட அளவு 7 எடுக்கணும். அதே கை லூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17.5 சுற்று அளவு. ஓகேங்களா? அப்போ 17.5 அப்படிங்கும்போது அவங்களோட பாடி சைஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று நம்ம வந்து என்னென்னா பாடி, அதாவது முன் உயரம், இந்த முன் நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் உயரம் அப்படிங்கிறது நம்ம எங்கே இருந்து எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஷோல்ட்ரு பாயிண்டில் இருந்து ஸோ நம்மளுடைய கப்பு சைஸ் வர்ற வரைக்கும் எடுக்கணும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து எவ்வளோ எடுக்கணும்னா 13.5. இவங்களுக்கு வந்து 13.5 எடுத்திங்கன்னா மட்டும்தான் அந்த கப்பு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், முன் கப்போடைய அதாவது முன் கப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இடுப்பு, அதாவது நம்ம ஜாயிண்டில் இருந்து கொக்கி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த அளவு தான் இது முன் கப்போடைய சைஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இது வந்து எவ்வளோ அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா 12.5 இருக்குது. மற்றவங்களுக்குலாம் எவ்வளோ இது வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7.5, 5, 6.5 பார்த்தீங்களா உங்களுக்கு 11, 11.5லாம் வந்து ரொம்ப வந்து 48க்கு மேலே போயிட்டால் மட்டும்தான் இந்த வந்து ஜஸ்ட் சைஸு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி முன்னாடி டாட், நம்ம வந்து டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே நம்ம எவ்வளோ சொல்லியிருக்கோம், 2.5 to 3 வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இவங்களுக்கு வந்து 3.5 to 4 வைக்கணும். ஓகேங்களா? இப்போ பட்டியோட உயரம் வந்து எல்லாத்துக்குமே நம்ம 2 to 2.5 சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து நம்ம 3 இன்ச்சு எடுத்திருக்கோம். ஸோ நான் வந்து எல்லாமே வந்து இவங்களுக்கு ப்ராப்பர் அளவு மெஷர்மெண்ட்டை மட்டும்தான் நான் இதில் நோட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் எந்த ஒரு கிளைண்ட் உங்ககிட்ட வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறாங்க, சுடி தைக்க, எந்த ஒரு பொருள் தைக்க கொடுத்தாங்கனாலும் இந்த மாதிரி ஒரு நோட்டில் இந்த மாதிரி பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கும். எத்தனை வருஷம் நீங்கள் கழித்து பார்த்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம என்ன ப்ளவுஸ் தைச்சிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஐடென்டிஃபை ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து வாங்க கட்டிங் வீடியோ வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு நம்ம எப்படி எடுக்கிறது, எப்படி நம்ம கட்டிங் பண்ணுறது, எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஃபோல்டிங் சைடு நான் வந்து இப்போ 3 ஜாக்கெட்டுமே ஒரே கஸ்டமர் அப்படிங்கிறதுனால மூணுமே வந்து ஒரே அளவில் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி பாருங்க, ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு கரப்பகுதி வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கணும். இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம எப்பயுமே வந்து 1.5 இன்ச்சு கட் பண்றோம் அப்படின்னா 1.5 இன்ச்சு டு இவங்களுக்கு நம்ம வந்து 2 இன்ச்சை நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த 2 இன்ச்சை வந்து நம்ம மெஷர்மெண்ட்டை எடுத்துட்டு இங்கே இருந்து உயரம் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 14.5. ஓகேங்களா? இங்கே பாருங்க, 14.5 ஒரிஜினல் அளவு. இங்கே இருந்து 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம அளவு எடுத்திருக்கோம். எப்பயுமே வந்து உயரத்தை தான் நீங்கள் வந்து லென்த் எடுக்கும்போது டேப்பு வந்து எப்பயுமே கீழே இருந்து தான் அளவு மெஷர்மெண்ட் எடுக்கணும். ஸோ நீங்கள் இங்கே இருந்து மெஷர்மெண்ட்டை எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருந்து நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து கால் இன்ச்சாவது டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால் எப்பயுமே இங்கே கீழே இருந்து மேலே எடுக்கும்போது பர்ஃபெக்ட் அளவு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோல்டிங் சைடு இருக்கு. ஸோ இந்த ஃபோல்டிங் சைடு எடுத்தோடனே 14 இன்ச்சு, அதாவது இங்கே 2 இன்ச்சு மெஷர்மெண்ட் எடுக்கணும். இங்க இருந்து 14 அவங்களுக்கு ஒரிஜினல் அளவு எடுக்கணும். இந்த ஒரிஜினல் அளவுல இருந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக எடுக்கணும். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 2.25 இன்ச்சு எல்லாத்துக்குமே வந்து நெக்கு எடுத்தோடனே 2.25 எடுக்கணுமான்னு கேட்டால் கம்பல்சரி 2.25 நீங்கள் எடுக்கணும். இங்க பாருங்க, நான் இதுல எடுத்திருக்கேன் பாருங்க, 2.25. அதாவது இந்த ஒரு 2.5னா இங்க இந்த 2.5க்கும் இந்த ஒரு புள்ளி கம்மியா எடுத்தீங்கன்னா 2.25. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணணும், 2.25, அதே 2.25, ஸோ இங்கேயும் 2.25. இப்போ நான் நெக்கோட கழுத்துக்கு அளவு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபர்ஸ்ட் நம்ம ஒரிஜினல் அளவுல இருந்து 10 இன்ச்சு எங்க வருது அப்படின்ட்டு நீங்க அளவெடுங்க. ஸோ எனக்கு இங்கே 10 இன்ச்சு கிடைக்குது அப்படின்னா இந்த 10 இன்ச்சுக்கு ஒரு அளவு எடுத்துடணும். ஓகேங்களா? எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. ஸோ நான் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டேன். அடுத்து நான் என்ன பண்ணணும், உங்களுக்கு நல்லா புரியணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஃபோல்டிங் சைடு ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோடனேயே நம்ம என்ன பண்ணணும், நெக்கு தான் அளவு எடுக்கணும். ஸோ இந்த நெக்கோட அளவு எடுத்ததுக்கு அப்புறம் ஷோல்டர். ஸோ இந்த ஷோல்டர் வந்து நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா, எல்லாத்துக்குமே 2.5 அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் 2.5 தான். இதை நீங்கள் 2.75 எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னாலும் ஆம்கோல் லூஸ் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் 2.25 வெட்டிட்டீங்கன்னாலும் கழுத்து அகலமாக போயிடும். ஸோ ஆம்கோல் மேலே ஏறாது. அதனால நீங்கள் 2.5னா 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, அங்கே பாருங்க 3.5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நீங்க 3.5 இன்ச்சை நீங்க எடுத்துட்டு இப்ப இந்த ஆம்கோல்ல இருந்து உயரம் எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு வந்து 6 இன்ச்சு உயரம் எடுக்கணும். நார்மலா நம்ம எடுக்கிறது வந்து 5 to 5.5 எடுப்போம். ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம 6 இன்ச்சு எடுக்கணும். இங்க பாருங்க, நான் எங்க இருந்து எடுக்கிறேன், ஒரிஜினல் அளவுல இருந்து எடுக்கிறேன். ஸோ நீங்க எக்ஸ்ட்ரா அளவுல இருந்து எடுத்தீங்கன்னா 6.75 வரும். அதனால நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, ஒரிஜினல் அளவுல இருந்து நீங்க 6 இன்ச்சுக்கு நீங்க மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கணும். அதே மெஷர்மெண்ட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் நீங்க போட்டுக்கோங்க. இங்க பாருங்க, நான் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கேன். இப்ப வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆம்கோல் குடையிறதுக்காக இங்க பாருங்க, நான் எவ்வளவு எடுத்திருக்கேன்னா 3/4 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதாவது நார்மலா வந்து 28, 32, 34, 36 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்க 1/2 இன்ச்சு குடஞ்சிங்கன்னா போதும். இவங்களுக்கு வந்து நான் வந்து 3/4 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். இந்த 3/4 இன்ச்சு எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆம்கோல் வந்து லூஸ் விழுகாம கரெக்டா பர்ஃபெக்டா வந்துடும். ஓகேங்களா? இப்ப நான் என்ன பண்றேன், இந்த ஆம்கோல்ல இந்த நெக்குல இருந்து இங்க பாருங்க, ஷோல்டர் பகுதியில இருந்து ஆம்கோல் டைரக்ஷனில் கொண்டு வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனாக விடுறேன். ஸோ இப்போ எனக்கு கீழே வந்து சுற்று அளவுக்கு வேணும். அப்போ நான் சுற்று அளவு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்மளுடைய நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்போட சுற்று அளவு 50. அப்போ நம்ம வந்து 50 வந்து என்னவா பண்ணணும்னா டிவைடன் 4 பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 12.5 வருது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், 12.5 இன்ச்சு எங்கே வருதோ ஸோ அந்த 12.5 இன்ச்சை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே பாருங்க, 50 இன்ச்சு வருது அப்படின்னா 50ல் நீங்கள் 12.5 நீங்கள் எடுக்கணும். ஸோ 12.5 நீங்கள் எடுத்துட்டு இங்கே இருந்து 2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் லைனுக்கு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆம்கோலோட சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா 21.5. ஸோ 21.5னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்கணும்னா 11.5. ஸோ நம்ம 11.5 இருக்கும்போது இங்கே பாருங்க 11.5. இந்த 11.5 நம்ம என்ன பண்றோம், கரெக்டா அந்த வளைவுல கொடுத்துட்டு இங்கே இருந்து 2 இன்ச்சுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம். இந்த மாதிரி எடுத்துட்டு உங்களுக்கு இது மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்க இன்னொருக்கா கூட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம உயரத்தை எடுக்கணும். உயரத்தை எடுத்தோடனே 2 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இந்த 2 இன்ச்சுக்கு மேலே தான் நீங்கள் ஒரிஜினல் அளவு எடுக்கணும். அப்போ ஒரிஜினல் அளவு எவ்வளோ, 14 இருக்குன்னா 13 இருக்குன்னா இப்போ எனக்கு இதில் 14.5. ஸோ இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த கழுத்துக்கும் 2.25 எடுத்திருக்கேன். இந்த கழுத்துக்கு இங்கிட்டு 2.5 to 1 inch extra 3.5 எடுத்திருக்கேன். அப்போ நான் பேக் தட்டுக்கு ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ எடுத்திருக்கேன், 21.5ல நான் 11.5 எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அடுத்து இங்க இருந்து 2 இன்ச்சு. ஸோ இங்க இருந்து நான் 12.5 எடுக்கிறேன், இங்க இருந்து 2 இன்ச்சு. இதுதான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். ஓகேங்களா? இப்போ இதையெல்லாம் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து லைட் கிராஸில் வர்ற மாதிரி கட்டிங்குக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இது உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே ரவுண்டு, இவங்க ரவுண்ட் நெக்கு கேட்டதுனால நான் என்ன பண்ணுறேன்னா 1/4 இன்ச்சு மட்டும் எடுத்துட்டு இந்த 1/4 இன்ச்சுல இருந்து இங்கே பாருங்க இந்த அளவுக்கு ரவுண்டு கொடுக்கணும். தெரியுதுங்களா? இப்போ இந்த அளவுக்கு நீங்க ரவுண்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பர்ஃபெக்டா வந்துடும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நம்ம இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் உயரம், அதுக்கப்புறம் நம்ம நெக்கு, நெக்குல இருந்து சோல்ட்ரு, சோல்ட்ருல இருந்து ஆம்கோல், ஆம்கோல்ல இருந்து நம்மளுக்கு வந்து என்னது சுற்று அளவு, ஆம்கோல் சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, இதுல இருந்து 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக. இப்போ நம்ம கட் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம கட் பண்ணும்போது பாருங்க, கரெக்டா வந்து இந்த நுனியில வந்து பாருங்க நான் என்ன பண்றேன்னு, கத்திரிக்கோல் சிஸ்ஸரை வந்து கரெக்டா நீங்க இப்படி வச்சு இந்த இடம் ஃபுல்லாவே நீங்க அப்படியே கை வச்சு பெண்ட் பண்ணிக்கணும். பெண்ட் பண்ணிட்டு மேல அப்படியே கரெக்டா கொண்டு வந்துருங்க.
பாருங்க, இப்போ நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இதையும் நீங்கள் அப்படியே கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கணும். அந்த மார்க்கு மேலேயே நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இங்கே பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடம் வரும்போதும் கரெக்டாக நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம பேக் தட்டு ஈஸியாக வெட்டி எடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எனக்கு 3 ப்ளவுஸு கிடச்சிருச்சு. ஸோ 1 2 3 இது மாதிரி மூணையும் நான் ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்கிறதுனால ஒரே கட்டிங்காக நான் பண்ணிட்டேன். அடுத்து வந்து வாங்க, ஸ்லீவ் எப்படி வெட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஸ்லீவுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நம்ம ரெண்டாக ஃபோல்டிங் போட்டுட்டு அதே மாதிரி இங்கே பாருங்க, 2 விட்டு ஆப்போசிட்ல கரப்பகுதி இருக்கணும், ஃபோல்டிங் பகுதி ஒன்று இருக்கணும். இப்போ இது நல்லா நேர் பண்ணிட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நான் வந்து இது மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு 3/4 இன்ச்சு மட்டும் தையலுக்காக நான் விடுறேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து கையோட மெஷர்மெண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 இன்ச்சு. கையோட மெஷர்மெண்ட் எவ்வளோ? 7 இன்ச்சு. ஸோ இங்கே 7 இன்ச்சு நம்ம இங்கே எடுக்கிறோம். இங்கேருந்து நம்ம எவ்வளோ எடுக்கிறோம்? 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம எடுக்கிறோம். எதுக்காக? தையலுக்காக. ஓகேங்களா? அடுத்து நம்ம இங்கே இருந்து ஆப்போசிட்ல வந்து 2.5 இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம 2.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா கையோட சுற்றளவு வந்து நம்மளுக்கு வந்து மேலே அவங்களுக்கு ஏறிடும். ஸோ அதனால இந்த இடத்துல நம்ம எவ்வளோ எடுக்கணும்னா 1 இன்ச்சு மட்டும்தான் அவங்களுக்கு நம்ம மைனஸ் பண்ணணும். இப்போ நான் இங்கே எவ்வளோ எடுத்திருக்கேன்? 7 எடுத்திருக்கேன். அப்போ 7.5 ஒரிஜினல் அளவு. அப்போ இங்கே நான் எவ்வளோ எடுக்கணும்? 2 இன்ச்சு. ஸோ அப்போ இங்கே பாருங்க, ஒரிஜினல் அளவு எவ்வளோ வருது? இங்கே இந்த இடத்துல 7.5 வருது. ஸோ இங்கே எவ்வளோ வருதுன்னா 7 வருது. அப்போ நான் எவ்வளோ உங்களுக்கு மைனஸ், அதாவது ஒரிஜினல் அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா அளவுக்கு நான் கரெக்டாக வந்து அவங்களுக்கு 1/2 இன்ச்சு விட்டு நான் எடுத்திருக்கேன். அப்போ ஒரிஜினல் அளவு 6உம் எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காக நம்ம விட்டுருக்கிறது வந்து 1/2 இன்ச்சு சேர்த்து நம்ம 6.5யும் நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம இங்கே இருந்து அப்படியே கர்வ் லைன் கொடுத்து அந்த 6.5ல கொண்டு போய் ஜாயின் பண்ணிடணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி நீங்க குடஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் என்ன பண்றேன்னா ஃப்ரண்ட் தட்டு எடுக்க போறோம். இப்போ ஃப்ரண்ட் தட்டுல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இப்போ பாருங்க, ஃப்ரண்ட் தட்டு வந்து எல்லாத்தையும் நேர் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃப்ரண்ட் தட்டு எப்படி கட் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் தட்டை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம கிராஸ்ல தான் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம கிராஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இழுத்தீங்க அப்படின்னாலே கிராஸ் தெரியும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் தெரியும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கிராஸ்ல தான் நம்ம போடணும். இப்போ இந்த பேக் தட்டை வந்து நான் பாருங்க, ஓப்பன் பீஸ் வந்து நம்ம சைடு இருக்கணும். இப்போ மூணுமே ஓப்பன் பீஸ் என்கிட்ட இருக்கு, ஃபோல்டிங் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. ஓகேங்களா? அப்ப நான் என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, இந்த மாதிரி கிராஸில் போடுங்க. கிராஸில் போட்டிங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் எட்ஜில் எல்லாம் கொண்டு வந்துட்டு நீட்டாக ஒரு கிராஸ் லைனில் போடுங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இதை அப்படியே காப்பி பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இந்த ஷோல்டரை ஃபஸ்ட்டு ட்ராய் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், ஷோல்டரையும் அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து ஆம்கோல், இந்த ஆம்கோலையும் நீங்கள் கொண்டு வரணும். இந்த ஆம்கோல்ல இருந்து நெக்கு, இந்த நெக்கை வந்து ஃபுல்லாகவே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் மெயின் வந்து இந்த இடத்துல தான் நிறைய பேத்துக்கு மிஸ்டேக் வரும். இப்போ பாருங்க, நான் என்ன பண்ணுறேன்னா இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, இது கிராஸாக இருக்குது, நம்ம இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே இருந்து நான் ஃபுல்லாக என்ன பண்ணுறேன்னா ஃபுல் லென்த்துக்கு நான் அளவு எடுக்கிறேன். ஓகேங்களா? அளவு எடுத்துட்டேன் நான். இப்போ இந்த இடத்த நம்ம என்ன பண்ணணும், காப்பி பண்ணதை எடுத்துட்டு இதில் இப்போ வந்து ஷோல்ட்ரு இருக்கு இல்லையா மேலே, இந்த ஷோல்டரை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா 1/4 இன்ச்சு வந்து உள் பக்கமாக குடையணும். இந்த மாதிரி 1/4 இன்ச்சு உள் பக்கமாக குடஞ்சிட்டு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும், நெக்கை வந்து 1/4 இன்ச்சு குடையணும். இந்த நெக்கையும் 1/4 இன்ச்சு குடையணும். அதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்கோலையும் குடையணும். ஆம்கோல் நீங்கள் குடஞ்சி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுருக்கம் எதுவும் வராது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஷோல்ட்ரு ஆம்கோல் டு நெக்குக்கு 1/4 இன்ச்சு உள்ள குடையணும், நெக்குக்கும் 1/4 இன்ச்சு உள்ள குடையணும். அதே மாதிரி உங்களுக்கு சுற்றளவு, ஆம்கோலோட சுற்றளவும் எங்கேருந்து குடையணும்னா அந்த கர்வ் லைன்ல இருந்து நீங்கள் இங்கேருந்து 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு கீழே வச்சுக்கோங்க. இதுல இருந்து ஒரிஜினல் அளவுக்கு 2 இன்ச்சுக்கு முன்னாடி 1 இன்ச்சுக்கு முன்னாடி நிப்பாட்டிடுங்க. ஓகேவா? 2 இன்ச்சு அவுட்லைனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்ம நெக்கு வந்து 6.5 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம் கழுத்து. அப்போ 6.5 இன்ச்சுனா இவங்களுக்கு இந்த கட்டிங்ல இருந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6.5 இன்ச்சு கரெக்டாக கொண்டு வந்துடணும். இப்போ இந்த 6.5 இன்ச்சை கொண்டு வந்துட்டு கரெக்டாக நம்ம 1/2 இன்ச்சு மேலே போட்டு இங்கே இருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துடலாம். லைட்டாக வந்து கர்வ் லைன் வர்ற மாதிரி கொடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, கர்வ் லைன் கொடுத்துட்டோம். இப்போ இங்கே இருந்து அவங்களுக்கு எவ்வளோ எடுக்கணும்னா 5 இன்ச்சு எடுங்க. ஸோ 5ல இருந்து நீங்கள் 1.5 இன்ச்சு இவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, மொத்தம் எவ்வளோ இருக்குன்னா 6.5 இன்ச்சு இருக்கு. ஓகேங்களா? இப்போ உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கணும்னா இவங்களுக்கு 13.5 இருக்கணும். ஸோ இந்த 13.5 உயரத்தை எடுக்கணும். இந்த 13.5 வந்து எங்கேருந்து எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த நெக்கில் இருந்தே நீங்கள் 13.5 எடுக்கணுமானா கண்டிப்பாக 13.5 எடுக்கணும். இந்த 13.5ல இருந்து இப்படி லைட் ஒரு கிராஸ் கொடுக்கணும். ஸோ இங்கே வந்து நீங்கள் எவ்வளோ அளவு எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா 7 இன்ச்சு டு 8 இன்ச்சு எடுக்கணும். இப்போ எனக்கு இங்கே 8 இருக்குன்னா இது வந்து கட்டிங்க்கு. இப்போ நான் 1/2 இன்ச்சு மேலே ஏற்றுனேன்னா இங்கே எவ்வளோ வருதுன்னா 7.5 இன்ச்சு வந்து ஒரிஜினல் மெஷர்மெண்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் உங்களுடைய டாட்டோடைய மெஷர்மெண்ட். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து உயரம் எடுக்கும்போது உங்களுக்கு 13.5 இருக்கணும். ஸோ இங்கேருந்து நீங்கள் எடுக்கும்போது 5 எடுக்கிற இடத்துல 1 இன்ச்சு சேர்த்தி 6 நீங்கள் 6.5 எடுக்கணும், 1.5 இன்ச்சு சேர்த்தி. ஓகேங்களா? அடுத்து இங்கே எடுக்கையில் 8 இன்ச்சு எடுக்கிறீங்க, அதில் அரை இன்ச்சு மேலே குடையிறீங்க, அவ்வளோதான். That's all. இது வந்து ஈஸியான உங்களுக்கு மெத்தடில் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது ஒரு பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா புரியும். இப்போ பாருங்க, நம்ம இந்த மாதிரி கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யூனிக்காக நீங்கள் ஒவ்வொன்றையுமே செய்யும்போது பர்ஃபெக்டாக உங்களுக்கு வரும் நல்லாவே. ஏன்னா நீங்கள் வந்து என்னாலெல்லாம் தைக்க முடியாது, கட்டிங் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு கம்பல்சரி கிடச்சிரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே கட் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துக்கு வரையில என்ன பண்ணணும்னா, அந்த கிராஸில் வெட்டி விட்டு இந்த இடத்துல எல்லாம் இந்த ஃபோல்டிங் இருக்கிறதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபோல்டிங் இருக்கிற சைடு எல்லாமே ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா ப்ளவுஸு ரெடி. இப்போ இது ஏன் நான் வந்து இந்த இடத்துல வந்து கம்மியாக விட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பிட்டு உங்களுக்கு இவ்வளோதான், ஆனால் ஒரிஜினல் மெஷர்மெண்ட்டு இதுதான். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல இருந்து இந்த பேக் தட்டு இருக்கு இல்லையா, அந்த பேக் தட்டையும் இந்த ஃப்ரண்ட் தட்டையும் எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ பாருங்க, இதுக்கு எப்பயுமே வந்து இந்த மாதிரி வந்து கடைசி ஒரு கர்வ் லைன் வந்து கடைசி கீழே இருக்கணும். அதே மாதிரி இதுக்கும் இதுக்கும் கீழே இருக்கணும். இந்த லைன் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ துணி வந்து அவுட்லைன்ல வெளியில இருக்கணும். இப்போ நம்ம எங்க இருந்து குடையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து நீங்க அதிகமா குடையக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு அப்பர் ஜெஸ்ட்டும் வந்து அவங்களுக்கு வந்து பெருசா இருக்கு. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு வயிறு ஸ்டொமக்கும் அப்பர் ஜெஸ்ட்டும் சேம் சைஸ்ல வந்து ஒரே ஈவன்ல வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு. அதனால இவங்களுக்கு நீங்க வந்து குடஞ்சிங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு பிளவுஸோட ஃபினிஷிங்கே வராது. அதனால லைட்டா தான் இவங்களுக்கு இந்த இடத்துல குடையணும். இங்க பாருங்க, இங்க இருந்து லைட்டா ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த இடம் ஆஃப் இன்ச்சு வரணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா 1.5 இன்ச்சு வரணும். இங்க பாருங்க, இப்ப நான் வந்து கட் பண்றேன் பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி ப்ராப்பரா எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இவங்களுடைய பிளவுஸு ரெடி. இப்போ நான் வந்து எப்படி இதுக்கு வந்து டாட் எடுக்கணும், எப்படி வந்து கட்டிங் பண்ணணும், எப்படி நம்ம அர்காட் பண்ணணும், எப்படி நம்ம இதை ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக நம்ம ஸ்டிச்சிங் வீடியோலாம் போடலாம். ஓகேவா? இப்போ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா பட்டி. ஸோ மெயின் வந்து இதுக்கு வந்து பட்டி தேவை. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பட்டி பீஸுக்கு எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டுருங்க. இப்போ இவங்களுக்கு நம்ம 3 இன்ச்சு சொன்ன இடத்துல 3 இன்ச்சு ஒரிஜினல் அளவு, 1/2 இன்ச்சு தையலுக்கு. அதே இங்கே 2.5 இன்ச்சு, ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு 3 இன்ச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து 3 இன்ச்சும் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஸோ இப்போ நம்மளுக்கு எப்படி வரணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி போட் ஷேப்பில் வந்து இங்கே வந்து லேண்டிங் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கட் பண்ணிடலாம் பாருங்க. இந்த அளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து 10 நிமிஷத்தில் ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் ஈஸியாக புரிஞ்சுட்டு கட்டிங் பண்ணுற அளவுக்கு நம்மளோட வீடியோ இருக்கும். நம்ம வந்து நம்ம கடையில் என்ன ஸ்டைலில் நம்ம வந்து கட்டிங் வித் ஸ்டிச்சிங் பண்ணுறோமோ சேம் ஸ்டைலில் உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்து ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே வாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த ஸ்டிச்சிங் வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்க்க தான் போகிறோம். இந்த கட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணி தர முடியும். Thank you. Next வீடியோவில் ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்படிங்கிறது பார்க்கலாம். Thank you.